தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் வெளிப்படுத்தும் விசேஷம் மூணாம் அதிகாரம் இருபத்தி ஒண்ணு. நான் ஜெயம் கொண்டு என் பிதாவுடைய சிங்காசனத்திலே அவரோட கூட உட்கார்ந்தது போல ஜெயம் கொள்கிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோட கூட உட்காரும்படிக்கு அருள் செய்வேங்கிறாரு. இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரியில, தேவ பிள்ளைகளை பாருங்க, ஜெய ஜெயத்தை பற்றி நம்ம வாசிக்கிறோம். ஏசப்பா அந்த உலகத்துல அந்த மனுஷ ரூபத்துல தான் அவர் இந்த உலகத்துல இருந்தார். அவர் தேவாதி தேவகுமாரன், சர்வ வல்லமை உள்ள தேவாதி தேவகுமாரன். மனுஷரை போல இந்த மனிதர்களோட வாழ்ந்து வந்து அவருக்கு வந்து நம்மளை போல மாம்சங்கள், கைகால்கள், உடம்புகள் எல்லாமே இருந்தது. ஆனா அவர் வந்து என்ன செஞ்சாரு, இந்த பூமியில நம்மளோட இந்த உலகத்துல உலாவி வாழ்ந்து கொண்டிருந்தாரு. ஆனா வந்து அவரை சொல்றாரு, நான் உலகத்தை ஜெயிச்சேன் அப்படின்னு சொல்றாரு. ஒரு ஒரு இடத்துல பாக்குறோம், யோவான்ல நம்ம பாக்குறோம், யோவான் பதினாறுல வருது, நான் உலகத்தை ஜெயிச்சேன்னு சொல்லி. அதே போல இந்த இடத்துல பாக்குறோம், நான் ஜெயம் கொண்டு என் பிதாவுடைய சிங்காசனத்தின் மேலே அவரோட கூட உட்கார்ந்தது போல ஜெயம் கொள்கிற எவனோ அவனுடைய அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோட கூட உட்கார உட்காரும்படி அருள் செய்வாராம். அப்ப அவன் வந்து நம்மள ஆண்டவர் பார்த்து சொல்றாரு, நம்மளையும் ஜெயம் கொள்ள சொல்றாரு. நம்ம ஜெயம் எடுக்கணும் இந்த உலகத்துல. இந்த உலகத்துல வாழ்ற நாம் வந்து என்ன செய்யணும், உலகத்தை, மாம்சத்தை, சாச சாசுடைய கிரிகளை வந்து நமக்கு நெருங்கி வருகிற அனைத்து போராட்டங்களையும் சோதனைகளையும் நம்மளோட குடும்பத்தினால குடும்பத்தினால நம்ம ரத்த சம்பந்தமானவர்கள்னாலையும் வரும் சில போராட்டங்கள், பிரச்சனைகள் வரும். சாசா நம்ம கொண்டு வர்றோம். எல்லாவற்றையும் ஜெயித்தவர்களாக நம்மளோட பரிசுத்தத்தை காத்துக்கொண்டு ஜெயம் எடுப்போம் சொன்னா ஆண்டவர் சொல்றாரு, அவர் பிதாவுக்கு கிட்ட வந்து சிங்காசனத்துல உட்கார்ந்தது போல அவர் கூட நாமளும் உட்கார்றதுக்கு அருள் செய்வேன்னு சொல்றாரு. நம்மளும் வந்து என்ன செய்யணும், நம்ம இந்த உலகத்துல நம்ம கிறிஸ்தவர்களாய் வாழ்கிற ஒவ்வொருத்தருமே, நம்ம இந்த உலகத்துல பிறந்த அனைவருமே அந்த ராஜ்யத்துக்கு போய் சேரணும். ஏன்னு சொன்னாங்க, எல்லாருக்குமே தெரியும், விஞ்ஞானத்திலே நம்ம வந்து நிறைய விஞ்ஞானிகள் சொல்றதை நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். நரகம்னு ஒண்ணு இருக்குது, பரலோக பரலோகம்னு ஒண்ணு இருக்குங்கிறதே தெரியுது. அது வேத புத்தகத்துலதான் தெளிவா சொல்லப்பட்டிருக்குது. அப்ப நம்ம பரலோகத்துக்கு போகணும்னு சொன்னாக்கா நம்ம எல்லாருமே பரலோகத்துக்கு ஜெய கொண்டவர்களாக ஆண்டவர்கிட்ட போய் சேர வேண்டும் சொன்னா நம்ம இந்த உலகத்தை ஜெயிக்கணும், பாவத்தை ஜெயிக்கணும், மாம்சத்தை ஜெயிக்கணும், சாசை ஜெயிக்கணும், சாசினால வருகிற அனைத்து சோதனைகளை ஜெயிக்கணும். எல்லாவற்றையும் ஜெயித்தவர்களா நம்ம கடைசி வரையும் ஆண்டோட பிள்ளைகளாக பரிசுத்தமாக வாழ்வோம்னு சொன்னா அந்த ராஜ்யத்துல ஆண்டவர்கிட்ட நம்ம போயிட்டு உட்கார்றதுக்கு ஆண்டவர் நமக்கு அருள் செய்வார், நம்மளை ஆசீர்வதிப்பார். இந்த உலகத்துல அதுக்கு மட்டும் நம்ம வாழ்றது மட்டும் இல்ல, இந்த உலகத்துல அவரோட பிள்ளைகளாய் நம்ம வாழ்றதுனால இந்த உலகத்திலே நம்மளை ஆண்டவரை ஆசீர்வதிப்பார். நம்மளை பரிசுத்தமா காத்து கொள்றதுக்கு நம்ம ஜெபிக்கணும். நீங்க ஒவ்வொருத்தரும் ஆண்டவருக்காக வாழ்ந்து அந்த ராஜ்யத்துல வந்து சேரணும். அதுக்காக நீங்க ஜெயம் கொண்டவர்களா வாழணும். ஆண்டவரே என்னை ஜெயத்தை தான், நான் பரிசுத்தமா வாழ எனக்கு உதவி செய்யும், நம்முடைய ராஜ்யத்துல வந்து சேர எனக்கு உதவி செய்யும், கிருபைகளை தாரும் சொல்லி நீங்க கேட்பீங்கன்னு சொன்னாக்க அந்த ராஜ்யத்துக்கு வரத்துக்கு ஆண்டவர் உதவி செய்வார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த உலகத்தால ஜெயிக்க எல்லா சோதனைகளை பிரச்சனைகளை ஜெயிக்க ஆண்டவர் உங்களுக்கு அருள் செய்வார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உங்கள் ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. ஏசாப்பா, அந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே நீங்க வா ஆசீர்வதிங்க தகப்பனே, உங்கள் ஸ்தோத்திரம் ஐயா. இந்த உலகத்துல வாழ்கிற ஒவ்வொருத்தருமான அப்பா உங்கள் ஸ்தோத்திரம் ஐயா. எல்லாரும் ஆண்டவரை மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு இந்த ராஜ்யத்துக்கு வர்றதே உங்களுடைய சித்தமாக இருக்கிறது தகப்பனே, உங்கள் ஸ்தோத்திரம். எல்லாருக்காகவும் நீ ரத்தத்தை சிந்திருக்கிறீர்கள் அப்பா ஆண்டவரே, உங்கள் ஸ்தோத்திரம் தகப்பனே. ஏசாப்பா, எல்லாரும் ஆண்டவரே மனம் திரும்பி ரட்சிக்கப்படும் ஐயா. ஆண்டவரே ஜெயம் கொண்டவர்களாக ஆண்டவரே எல்லா சோதனைகளை பிரச்சனைகளையும் ஆண்டவரே அப்பா பிசாசை ஜெயித்தவர்களாக உடைய ராஜ்யத்தை வர்றதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் நீங்க கிருபை செய்யுங்கப்பா. இதை கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் நீங்க கிருபை செய்யுங்க தகப்பனே, உங்கள் ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. ஏசாப்பா உங்கள் ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம். அதே போல ஆண்டவரே ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே அப்பா அந்த பூமியில எல்லாரும் ஆண்டவரே அப்பா அதை கேட்கிற ஒவ்வொருத்தரும் உடைய பிள்ளையில ஒவ்வொருத்தரும் ஆண்டவரே ஏசாப்பா ஆண்டவரே ஜெயம் எடுத்தவர்களாக ஆண்டவரே அப்பா உமக்கு பிரியமாக வாழ ஆண்டவரே உதவி செய்ய தகப்பனே உங்கள் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிக்கப்பட்டவர்களா வாழ உதவி செய்ய தகப்பனே உங்கள் ஸ்தோத்திரம். இந்த நாளில் கூட தகப்பனே உங்கள் ஸ்தோத்திரம். பிறந்த நாளை சந்திக்கிறவர்களுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. சிறியவர்கள் பெரியவர்களுக்காக ஸ்தோத்திரம். எல்லாரையும் நீங்க ஆசீர்வதிக்க தகப்பனே ஏசாப்பா உங்கள் ஸ்தோத்திரம். அப்பா திருமண நாளை சந்திக்கிறவர்களுக்காக ஸ்தோத்திரம். எல்லாரையும் தெய்வமே ஆசீர்வதிங்க. எல்லாருக்கும் இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். தடைப்பட்ட ஆசீர்வாதங்களை கொடுத்து ஆசீர்வதிக்க தகப்பனே உங்கள் ஸ்தோத்திரம் ஐயா. அப்பா படிக்கிற பிள்ளைங்களுக்காக ஸ்தோத்திரம். ஞானத்தை கொடுங்க, சுகப்படத்தை கொடுங்க ஆண்டவரே உங்கள் ஸ்தோத்திரம். ஏசாப்பா உங்கள் ஸ்தோத்திரம் ஐயா. அப்பா ஸ்தோத்திரம். வியாசர்களுக்காக ஜெபிக்கிறேன் மருத்துவமனையில படுத்திருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொருத்தர் நல்ல சுகப்பட ஆரோக்கியத்தை கொடுங்க தகப்பனே உங்கள் ஸ்தோத்திரம் ஐயா. விவசாயிகளுக்காக ஜெபிக்கிறப்பா. அப்பா அந்த மழைனால பாதிக்கப்படாதபடி விவசாயிகளை தேவன் ஆசீர்வதிக்க தகப்பனே உங்கள் ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. அப்பா மீனவர்களுக்காக ஜெபிக்கிற தகப்பனே, அவர்களை ஆசீர்வதிக்க அவர்களுக்கு கூட பாதுகாப்பு கொடுங்க தகப்பனே உங்கள் ஸ்தோத்திரம். வியாபாரிகளுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. கடன் பிரச்சனையில கஷ்டப்படுறவர்களுக்காக ஜெபிக்கிறேன். எல்லாருக்கும் நீங்க உதவி செய்ய தகப்பனே உங்கள் ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. ஏசாப்பா உங்கள் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஐயா. யாரெல்லாம் என்ன ஆண்டவரே நெருக்கடியில் இருக்கிறார்களோ அப்பா எல்லாருக்கும் நீங்க உதவி செய்ய தகப்பனே உங்கள் ஸ்தோத்திரம். சமாதானமற்ற நிலையில இருக்கிற ஒவ்வொருத்தரையும் சமாதானத்தை கொடுங்க ஆண்டவரே உங்கள் ஸ்தோத்திரம், நன்றி ஏசாப்பா உங்கள் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே எல்லாரையும் உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இந்த தினத்துல அதை பார்க்கிற இந்த செய்தியை கேட்கிற எல்லாரையும் ஆசீர்வதியும். இன்றைய தினத்திலே ஆண்டவர் அப்பா ஜெயத்தை நீங்க கொடுங்க ஆண்டவர். எந்த விதத்துல ஜெயத்தை எதிர்பார்க்கிறாங்களோ எல்லாவற்றிலும் ஜெயத்தை நீங்க கொடுங்க ஆண்டவரே உங்கள் ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. ஏசாப்பா உங்கள் ஸ்தோத்திரம். இவைகளெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென்.